ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் பல வகையான கனவு பலன்களை பற்றிய வீடியோக்கள் பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நுங்கு கனவில் வந்தால் என்ன பலன் என்று பார்க்கலாம். பனை மரத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய நுங்குனா அனைவருக்கும் பிடிக்குங்க. அதை சாப்பிடாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. கிராமத்தில் வந்து இது அதிகமாக கிடைக்கும். அந்த நுங்கு வந்து கனவில் வந்தால் என்ன பலன் என்பதை கனவு சாஸ்திர புத்தகங்களின் அடிப்படையில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் உங்களுடைய கனவில் பண நுங்கை கண்டால் ஆன்மீகத்தில் பற்று அதிகரிக்கும். அதேபோல் வேலை பார்க்கும் இடத்தில் அதிகம் உழைக்கப் போகிறீர்கள் என்பதை உணர்த்தும். அதே போல இலக்குகளை அடையப் போகிறீர்கள் என்றும் அர்த்தமாகும். நீங்கள் கனவில் நுங்கை கண்டால் உங்களுக்கு தெய்வத்தின் மீது உள்ள பக்தி அதிகரிக்கும் என்று அர்த்தமாகும். பனை நுங்கை நீங்கள் கனவில் காணும்போது நீங்கள் எதை செய்தாலும் அதனை பொறுமையாகவும் நிதானமாகவும் செய்யவும் என்பதை உணர்த்துவதற்காகவே பனை மரத்தில் உள்ள நுங்கு உங்களுடைய கனவில் வந்துள்ளது. பனை மரம் கனவில் வந்தால் என்ன பலன் என்று உங்களுக்கு தெரியுமா? உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கானது கிடைக்கும் வரையில் விடாமுயற்சியுடன் இருந்தால், அதேபோல் முயற்சி செய்து கொண்டு இருந்தால் அது விரைவில் நடக்கும் என்பதை உணர்த்துவதற்காகவே பனை மரம் உங்களுடைய கனவில் வந்துள்ளது. அதே போல உங்களுக்கு செல்வம் பெருகுவது, வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு உணர்த்தும் வகையில் இந்த பனை மரம் கனவில் காணப்படும். நீங்கள் உங்களுடைய கனவில் பனை மரத்தை நீங்கள் பார்ப்பது போல கனவு கண்டால் உங்கள் இலக்குகளை அடைய வர இருக்கும் வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள அறிவுறுத்தி பனை மரத்தை நீங்கள் பார்ப்பது போன்ற கனவு வந்துள்ளது. நீங்கள் உங்களுடைய கனவில் பனைமரம் அல்லது பனைமரச் செடியை வீட்டில் அருகே இருப்பது போல கனவு கண்டால் உங்களுக்குள் இருக்கும் தீய பழக்கங்களை நிறுத்திவிட்டு அதிலிருந்து வெளிவர அறிவுறுத்தியும் இந்த கனவு உங்களுக்கு வந்துள்ளது. கடல் ஓரங்களில் பனைமரம் இருப்பது போல கனவு கண்டால் என்ன பலன் என்று உங்களுக்கு தெரியுமா? பனைமரம் அல்லது பனைமரச் செடி வீட்டில் இருப்பது போல கனவு கண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் பணத்தை வைத்து புதிதாக தொழில் தொடங்கவும் அதிலிருந்து பணம் கிடைப்பதையும் உணர்த்துகின்றது. பனைமர தோப்பினை நீங்கள் கனவில் கண்டால் மற்றவர்கள் பேச்சை கேட்காமல் உங்கள் மனது சொல்வதை செய்யவும் என்று அறிவுறுத்துவதற்காகவே பனைமர தோட்டம் உங்களுடைய கனவில் வந்துள்ளது. நீங்கள் உங்களுடைய கனவில் பனை ஓலையை கனவில் கண்டால் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் பதவி உயர்வு கிடைக்கப் போகிறது என்று அர்த்தமாகும். நீங்கள் உங்களுடைய கனவில் காய்ந்த பனை மரத்தை கனவில் கண்டால் நீங்கள் கடினமான சூழலை கடக்கவிருப்பதையும் பிறருடன் கருத்து வேறுபாடுகள் இருப்பதையும் உணர்த்துவதற்காகவே காய்ந்த பனைமரம் கனவில் வந்துள்ளது. நீங்கள் உங்களுடைய கனவில் ஒரு பனைமரம் எரிந்து கொண்டிருப்பது போல கனவு கண்டால் பிறருடன் தேவையில்லாத மோதல்கள் வரப்போவதையும் அதில் நீங்கள் கவனமாக இருக்கப் போவதையும் உணர்த்துவதற்காகவே பனைமரம் எரிவது போன்ற கனவு வந்துள்ளது. நீங்கள் உங்களுடைய கனவில் பனைமரத்தில் ஏறுவது போல கனவு கண்டால் நீங்கள் உங்களுடைய நட்புகளிடம் மிகவும் நேசிக்கவிருப்பதையும் நீங்கள் மேலும் நேர்மையாகவும் நம்பிக்கையாகவும் இருக்க உணர்த்துவதையும் உணர்த்துவதற்காகவே பனை மரத்தில் ஏறுவது போன்ற கனவு வந்துள்ளது. நீங்கள் உங்களுடைய கனவில் பனம்பழத்தினை கனவில் கண்டால் நீங்கள் இனிமேல் வரும் காலங்களில் மகிழ்ச்சியாக இருக்கவிருப்பதையும் மேலும் உங்களுடைய நட்புறவுகள் அவர்களுடைய செல்வாக்கையும் பணபலத்தையும் பயன்படுத்தி நீங்கள் நன்றாக இருப்பதற்காக உதவி செய்ய இருப்பதையும் உணர்த்துவதற்காகவே பனம் பழம் உங்களுடைய கனவில் வந்துள்ளது. இந்த பதிவில் நுங்கு மற்றும் பனைமரம் சார்ந்த பொருட்கள் கனவில் வந்தால் என்ன பலன் என்பதை பார்த்தோம். இந்த பதிவு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு எந்த மாதிரியான கனவு பலன்களை பற்றிய வீடியோக்கள் தேவைப்பட்டாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த பதிவில் சந்தி.